இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தலைப்பு: அந்த இரவு அவள் கண்கள் பேசின. திருமணமாகி மூன்று வருடங்களாகிறது. ரவி வெளிப்படையாக பேசுவது கடினம். உள்ளுக்குள் தீ. நந்தினி மென்மையான அழகு. அவளோட ஒரு பார்வையே போதும் ஆணின் மனசை உருக. அவள் வீட்டுல காதல் இருந்தது. ஆனா நாட்கள் போக போக அது அலமாரிக்குள் அடைத்து வைக்கப்பட்ட சேலை மாதிரி ஆயிடுச்சு. அந்த நாள் ரவி லேட்டா வரான்னு தெரியும். நந்தினி கண்ணாடி முன்னாடி நின்னாள். மெல்லிய சேலை இடுப்பை சுற்றி நழுவும் மடிப்பு, கழுத்தில் சிறிய சங்கிலி, முடி முழுக்க திறந்து அவள் வாசனை அறையை நிரப்பியது. அவள் தனக்குள்ளே சொன்னாள், இன்னைக்கு அவன் என் கணவன் நினைவுபடுத்தணும். கதவு திறந்த நிமிடம். கதவு திறந்தது. ரவி உள்ளே வந்தான். அடுத்த நொடி அவன் நடையை நிறுத்தியது அவள். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் சேலையின் மடிப்புக்குள் ஒளிந்த அவள் அழகு அவன் கண்களை விட்டு நகரவே இல்லை. இன்னைக்கு அவன் பேச ஆரம்பிக்க அவள் அருகில் வந்த மெதுவாக சொன்னாள், இன்னைக்கு நீ பேச வேண்டாம். நெருக்கம். அவள் விரல்கள் அவன் சட்டையை பெத்தானை தொடும்பொழுது அவன் மூச்சு மாறியது. மழை சத்தம். அறையில் மங்கலான ஒளி. இரண்டு உடல்களுக்கு இடையில் இப்போது மௌனம் இல்லை, தீ. அவன் அவள் கண்களை நேராக பார்த்தான். அந்த பார்வையில் கேள்வி இருந்தது. அவள் கண்கள் பதில் சொன்னது. அவள் தோள் அவன் மார்பில், அவன் இதய துடிப்பு அவள் சருமத்தில் உணரப்பட்டது. அவள் குரல். நந்தினி அவன் காதருகே மெதுவாக சொன்னாள், நீ என் கணவன்தான். ஆனா இன்னைக்கு என் காதலனும் நீதான். அவன் அவளை இறுக்க பிடித்தான். அந்த பிடியில் ஆசையும் உரிமையும் மறுபடியும் கண்டுபிடித்த காதலும் இருந்தது. அந்த இரவு வார்த்தைகள் இல்லை, வாக்குறுதிகள் இல்லை. மூச்சின் சூடு, உடலின் அருகாமை, மனதின் நெருக்கம். காதல் மீண்டும் அவங்க படுக்கை அறையில் மூச்சு விட்டது. அன்று காலை சூரிய ஒளி சேலையின் ஓரத்தில் விழுந்தது. நந்தினி அவன் மார்பில் தலை வைத்து கண் திறந்தாள். ரவி அவள் நெற்றியில் முத்தம் வைத்தான்.
நான் வேலையில தொலைச்சிருந்தேன். ஆனா உன்னிடம்தான் நான் என்னைக் கண்டுபிடித்தேன். அவள் சிரிப்பு அவன் உலகம்.
இதுபோல் ஒரு கதையை தொடர்ந்து பார்க்கணும், கேட்கணும் என்றால் நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாகவும் வரும். உடனே நம்ம சேனலை பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான கதையோடு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for the வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கதையோடு சந்திக்கலாம். Thanks for the வாட்சிங். Bye bye, take care.